ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து ரொம்பவே உங்கள் ஆதரவுடன் நல்லா வெற்றி ரூபத்தில் வரும். இன்றைக்கி வந்து விலாக் வந்து எந்த மூலியமாக இருக்கும்னா, நம்ம வாராகி அம்மன் கோயில் போன விலாக் இருக்கும். அப்புறமா வீட்டில் வந்து ரேண்டம் விலாக் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எதையும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது. நாங்கள் வந்து இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. வாராகி அம்மன் வந்து பஞ்சமி திதியில் வந்தனால வாராகி அம்மன் கோயில் போகலாம் வந்து ஃபேமிலி எல்லாம் கிளம்பி போயாச்சு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பாத்திப்பனூர்லேருந்து கீழ் பாத்திப்பனூர் வடக்கூர்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்துலேருந்து பட்டீஸ்வரன் சிவனாலயம் இருக்குது. இந்த சிவனாலயம் வந்து ரொம்ப பழமையாக வாழ்ந்த சிவனாலயம். அதில் வந்து விநாயகர் பெருமாள், முருகன், அப்புறம் வந்து இந்த விநாயகர் பெருமாள் பின்னாடியே வந்து வாராகி வந்து உருவ சிலையாக வந்து மஞ்சள் வந்து கொண்டு வராங்க. உண்மையை பிரசித்தி பெற்றது அந்த சிவன் கோயில்னே. ரொம்பவே அமைதியாக சாந்தமாக இருந்தது. போகிற வழி நல்லா பசுமையாக இருக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போயாச்சு. போனோன்னே எடுத்து நந்தி சிலையை வணங்கிட்டு அப்புறம் சிவனாலயத்துக்குள்ளே கிள கிளம்பியாச்சு. இந்த விநாயகர் பெருமாள் பாருங்களேன், அப்படியே தச்சுரூபமாக இருப்பாங்க. நம்ம குட்டி பிள்ளை எப்படி இருப்பாங்க அதே மாதிரி இருப்பாங்க. இந்த உருவத்துக்கு பின்னாடி தான் இந்த வாராகி அம்மன், இந்த இந்த சைடு தான் வந்து வாராகி உருவம் வந்து இது பண்ணுவாங்க. இது பழமையான சிவன் கோயில்னால எதுவும் எடுத்து செய்யலை. இப்போ தான் நம்ம குலதெய்வம் போல் நம்ம இஷ்டம் போல் எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த கோயில் வந்து நமக்கு அதே மாதிரி இது உங்களோட குலதெய்வம் மாதிரி தான் சொல்லிட்டு எல்லாம் நாங்களே வந்து சாப்பாடு ரெடி பண்ணி, அதாவது ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து காய் வெட்டுறது, ஒருத்தவங்க சமையல் பார்க்குறது அந்த மாதிரி இருந்துச்சு. சைட் பை சைடாக வந்து அந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. நம்ம பெரிய பெரிய ஆலயத்தில் போய் உட்காந்தா கூட இவ்வளோ பக்கத்தில் நின்று இப்படி பூஜை பண்ணுறது எடுக்க முடியாது, வே வீடியோ எடுத்தால் கூட திட்டுவாங்க. ஆனால் இந்த சிவன் ஆலயத்தில் வந்து அப்படி எதுவுமே கிடையாது. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கலாமா, வீடியோ எடுத்துக்கோங்க அந்த மாதிரி ஒரு அனுமதி கொடுக்குற உண்மையே நல்ல. அவங்க ரொம்ப பெரியவங்க தான், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம் தான் நம்ம சொல்லணுமே. அதாவது நான் மட்டும் அபிஷேகம் காண போதுமா, என்னோட சப்ஸ்கிரைபர் நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வாராகி அம்மன்ட்டு வந்து நீங்களும் வேண்டுதல் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நான் உண்மையிலே திருப்தி ரொம்ப பக்கத்தில் இருந்து இந்த வார அந்த பார்க்க பார்க்க உங்களுக்கே அந்த அந்த உருவம் மாதிரியே தெரியுதா என்னன்னு சொல்லுங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப என்ன சொல்ற கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துருச்சு. அவங்க மந்திரம் சொல்கிறதுமே அவ்வளோ அருமையாக பொறுமையாக தெளிவாக சொன்னாங்க. எல்லாமே பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு தீப தூபம் காமிச்சு மன திருப்தி அந்த அபிஷேகத்தை பார்த்துருந்தோம்.
சிவே சர்வார்த்த சாதியம் சரண்ய திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோசுதே.
நீங்கள் ரெண்டு அபிஷேகத்தை பாருங்கள்.
தன்னோ தந்தி பிரஜோதியா. இதப்பா உந்தன் கல் மனது இளநீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் இளநீர் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியம் சரண்ய திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோசுதே. ஓ பால் அபிஷேகக்காரிக்கு எங்கள் வராகி அம்மனுக்கு வராகி அம்மனுக்கு பால் அபிஷேகக்காரிக்கு பால் சிவஜாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதியா.
அபிஷேகம் முடிய முடிய தண்ணி வந்து, ஏன்னா இது வந்து எடுத்து கட்டுறதுனால தண்ணி போக இடம் இல்லாதனால அந்த நம்ம கோயிலுக்கு வந்தவங்களே எல்லாருமே சேர்ந்து ஒரு ஹெல்ப்லாம் உண்மையிலேயே ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு இந்த கோயில் போனது. பாகுபாடு இல்லாமல் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு வேலை பார்க்குறது, அப்புறம் நம்ம கையாலே மஞ்சள் அரைச்சி அந்த அந்த உருவத்தை வந்து கொண்டு வராங்க. அத்தை தான் அரைச்சிக்கிருந்தாங்க. நான் நல்லா திருப்தியாக அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி இந்த மஞ்சள் கா இது எடுக்கும்போது ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட நாங்கள் போய் காய்கறி கட் பண்ணிவிட்டு சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக வந்து ஒரு டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. எல்லோரும் தேங்காய் தீபம் அப்புறம் வந்து வெத்தலை தீபம்லாம் போட்டிருந்தாங்க. அரிசியில் வச்சு தேங்காய் தீபம் எத்தனை விளக்கு ஏற்றணுமோ ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கோயிலை வந்து இப்படி வந்து பிரசித்தி பெற்று நான் பார்த்ததே கிடையாது. உண்மையிலேயே அந்த வாராகி அம்மனுக்கு நன்றி சொல்லிக்கணும்னு அந்த நாள் போனது. வாராகி அம்மன் கோயில் போன அப்போ தான் தெரிஞ்சது அந்த வாராகி அம்மன் வந்து சாமி இறங்கும் அப்படின்னு. அது வரைக்கும் எனக்குமே தெரியலை. அப்போ அவங்க நல்லா சாமி கும்பிட்டுட்டு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுதா, நல்லா அழகாக இருக்காங்களா என்னன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில்.
வாழ்த்துகின்றோம்.
ஆனால் அருள் வாக்கு சொல்லலை, சாமி வந்து சாமி வந்தது நாங்கள் அப்படியே அவங்க சாமி ஆடும்போதெல்லாம் ஃபுல் ஃபுல் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது அவ்வளோ புல்லரிப்பாக இருந்தது. வாராகி தாயை போற்றி போற்றி. உண்மையை நீங்களும் வேண்டிக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாராகிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாராகி வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து ஆப்பிள், அவங்களுக்கு பிடிச்ச அந்த பூமியில் வளைஞ்ச கிழங்கு வைக்கல, அதுக்கு பதிலாக வேர்க்கடலை வச்சுருந்தாங்க. அப்புறம் கொடுமந்திரி பழம், அப்புறம் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து சமைச்ச பாயாசம், சாம்பார், எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு கதம்ப சாம்பார் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கதம்ப சாம்பார் ஏற்பாடு பண்ணோம். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் சக்கரை பூசணிக்காய் பொரியல், அப்பளம், பாயாசம் எல்லாருமே சேர்ந்து கூட்டாக பண்ணதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பார், ரசம், காய், அப்பளம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது வந்து சண்டே போல் எடுத்த வீடியோ தான். நம்ம வீட்டில் வந்து வந்தாச்சுனால ரொம்ப ரேண்டமாக எடுத்த விலாகு. நல்லா மழை பெஞ்ச கிளைமேட்டுக்கு அதுக்குமே ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு. பாப்பா மண்டே வந்து ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி வேர்க்கடலை இருந்தனால வேர்க்கடலை அவிச்சு கொடுக்கலாம் சொல்லிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு போட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு கொடுத்தாச்சு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு உண்மையாக நல்லா தான் இருக்குது. அந்தந்த டயத்தில் கிடைக்கும் போது அதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ எல்லாமே வேர்க்கடலை எல்லா சீசனுமே இருக்க மாதிரி தான் இருக்குது. சைட் பை சைடாக டீ போட்டு வந்து குடிச்சிடலாம். ஏன்னா அவள் ஸ்கூல் விட்டு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு தான் கேட்டுட்டு வருவாள். அதனால் அவளுக்கு டீயும் போட்டுட்டு வேர்க்கடலையை அவிச்சு கொடுத்தா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வெறும் டீயாக எனக்கு போட பிடிக்காது. இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்ட டீ தான் எனக்கு ரொம்பவே ஃபேவரெட்டு.
டீ நல்லா கொதிக்கிற டயத்துலேயே நான் வந்து வேர்க்கடலை அவிஞ்சு வெந்து எடுத்துருச்சு. அதில் சைட் பை சைடாக டீயும் குடிச்சிட்டு வேர்க்கடலையும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டாச்சு. அந்த டே வந்து ஈவினிங் இப்படி தான் போச்சு. மண்டே ஈவினிங் நல்லா பருப்பு நல்லா குட்டியாக இருந்தாலும் பருப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நைட் டின்னருக்கு சிம்பிளாக வந்து கோதுமை தோசையும், அதாவது வந்து தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி. இது எப்படி பண்ணலாம் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து நீங்களும் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் வந்து நல்லெண்ணெய் விட்டு நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றோன்னு போகிறனால ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பூண்டு, கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதோட வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து பொட்டுக்கடலை சொல்லுவாங்க, அதை சேர்த்து உப்பு போட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதோட எப்பயும் போல் தாளிப்பு தான். நல்லெண்ணெய், கடுகு, அப்புறம் வந்து உளுந்து, கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சு எடுத்தோம்னா சூப்பரான த தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி ரெடி. இந்த வந்து கோதுமை தோசைக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஏ சுட சுட இந்த மழை கிளைமேட்டுக்கு வந்து இட்லி சுட சுட வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒன்றுக்கு நாலு இட்லி அந்த மாதிரி சாப்பிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நைட் டின்னர் இப்படி தான் போச்சு. நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து பேத்தி அவங்களாம் வந்திருந்தாங்க. அதனால் பாப்பா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விளாண்டுக்கு இருந்தாங்க. அந்த குட்டி பொண்ணாக இருக்கவும் அவளுக்கு எப்படி விளையாடணும்னு தெரியலை. கொஞ்ச நேரம் வந்து பேசவே இல்லை மேடம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக பேசிக்கிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுங்க சொன்னோம், அவங்க சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். கரெக்டாக ஒரு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. நாங்கள் வேகமாக பண்ணி முடிச்சுட்டே செவன் ஓ கிளாக்லாம். ஆனால் அவங்க இருக்கிறனால கொஞ்சம் சாப்பிட முடியல, அவங்களும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அம்மா எப்படி அவங்க உட்கார வச்சு சாப்பிட சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பை ரொம்ப டீப் க்ளீன் பண்ணல, ஜஸ்ட்டு வந்து தொடச்சி மட்டும் விட்டுட்டு உப்பு ஜல்லாம் க தொடச்சி மட்டும் வச்சுட்டு பாத்திரத்தை நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு சிங்கையும் கழுவிட்டு படுக்க போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்ச சின்ன லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.